உங்க பர்ஸ்ல இப்போ எவ்வளோ பணம் இருக்கு? 100 ரூபாவா? இல்ல வெறும் 10 ரூபாவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே பர்ஸ்ல கட்டுக்கட்டா பணம் இருந்தா எப்படி இருக்கும்? கற்பனைன்னு நினைக்காதீங்க, இது சாத்தியம். உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பணம் உங்களை தேடி வர நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு நம்பர். ஆமா, வெறும் எண்கள் கிடையாது இது. இது ஒரு மந்திர சாவி. 1 9 9 6 2 1 1 4 7. இந்த நம்பர்ல அப்படி என்ன சக்தி இருக்கு? இத வச்சு எப்படி வாராகி தேவியோட அருளை பெற முடியும்? வாங்க அந்த ரகசியத்தை பார்க்கலாம். மணி நள்ளிரவு 2. உலகமே அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா உங்க கண்ணுல மட்டும் தூக்கம் இல்ல. ஏன்? மனசு முழுக்க பணக்கவலை. நாளைக்கு காலையில வீட்டு வாடகை கொடுக்கணும், குழந்தைகளோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கழுத்த நெரிக்கிற வட்டி பணம் வேற. இந்த இருட்டுல உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த வெளிச்சம்தான் வாராகி. வாராகி தேவி சப்த கன்னியார்கள்ல ஒருத்தங்க. அவங்களுக்கு ஒரு விசேஷமான சக்தி இருக்கு. என்ன தெரியுமா? பூமிக்கு அடியில புதைஞ்சிருக்கிற புதையல கூட தோண்டி எடுக்கிற சக்தி. அப்போ உங்களுக்கு வராத பணத்தை உங்ககிட்ட வர வைக்க முடியாதா என்ன? கண்டிப்பா முடியும். சரி, அது என்ன நம்பர்? 9 9 6 2 1 1 4 7. இத ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க, இல்லனா டிவைன் கோடுன்னு சொல்லலாம். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த கிரிகோரி கிரபோவாய்னு ஒரு விஞ்ஞானி இருந்தாரு. அவர் என்ன கண்டுபிடிச்சாரு தெரியுமா? ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு அதிர்வலை இருக்கு. நாம சரியான நம்பரை சரியான விதத்துல பயன்படுத்தினா பிரபஞ்சம் நாம கேக்குறத வாரி வழங்கும். இப்போ ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு நடுத்தர வயது மனுஷன் வியாபாரத்துல பயங்கர நஷ்டம். நாளைக்கு பணம் கட்டலனா என் மானமே போயிடும்னு கதறி அழுதாரு.
தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட முடிவு பண்ணிட்டாரு. அந்த நேரத்துல தான் ஒரு பெரியவர் அவருக்கு இந்த வழிய சொன்னாரு. தம்பி, வாராகிய நம்பு, இந்த நம்பரை எழுதுன்னு சொன்னாரு. அவரும் நம்பிக்கையே இல்லாம தான் ஆரம்பிச்சாரு. ஒரு பச்சை நிற பேனா எடுத்தாரு. 9 9 6 2 1 1 4 7ன்னு எழுதினாரு. மனசுக்குள்ள வாராகி தாயே நீந்தான் காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டாரு. அடுத்த 2 மணி நேரத்துல என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? வானத்துல இருந்து பணம் கொட்டுச்சா? இல்ல, அதை விட பெரிய அதிசயம் நடந்துச்சு. 10 வருஷமா பேசாத அவரோட நண்பர் ஃபோன் பண்ணாரு. மச்சான், நான் இப்போ நல்ல நிலைமையில இருக்கேன், உனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டாரு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் வாராகியோட அருள். அந்த நம்பர்ல இருக்கிற ஒவ்வொரு இலக்கத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. 1 அப்படின்னா ஆரம்பம், புதிய வாய்ப்பு. 9 முழுமையான சக்தி. 6 சுக்கிரனோட ஆதிக்கம், அதாவது பணம், ஆடம்பரம். 2 அப்படின்னா சமநிலை. 4 ராகுவோட சக்தி, எதிர்பாராத அதிர்ஷ்டம். 7 கேதுவோட ஞானம். இந்த எண்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது அது பணத்தை ஈர்க்கிற ஒரு காந்தமா மாறிடுது. சரி, இதை எப்படி செய்யணும்? கவனமா கேளுங்க, இது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மாலை நேரம், அதாவது அந்தி சாயிர நேரம். வாராகி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச நேரம் அது. ஒரு சின்ன நெய் தீபம் ஏத்துங்க. மனசுல வாராகி தேவிய நினைச்சுக்கோங்க. பச்சை நிற பேனாவை எடுத்துக்கோங்க. ஏன் பச்சை? ஏன்னா பச்சை தான் வளர்ச்சியோட நிறம், குபேரனுக்கு பிடிச்ச நிறம். உங்க இடது கையில, அதாவது இடது கைதான் பெறுதலுக்கான கை. உள்ளங்கையிலையோ இல்ல மணிக்கட்டுலையோ 199621147ன்னு எழுதுங்க. எழுதும்போது உங்க மூச்சு காத்து சீரா இருக்கணும். ஒவ்வொரு நம்பரை எழுதும்போதும் அந்த சக்தி உங்க உடம்பு முழுக்க பரவுற மாதிரி உணருங்க. எழுதி முடிச்சதும் உங்க வலது கைய அந்த நம்பர் மேல வைங்க. கண்ண மூடி வாராகி தேவிய கூப்பிடுங்க. தாயே, எனக்கு இந்த பண தேவை இருக்கு, இத நீதான் தீர்த்து வைக்கணும், நான் உன்னை முழுசா நம்புறேன் அப்படின்னு மனசார சொல்லுங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க தேவை நியாயமானதா இருக்கணும். பேராசப்பட்டா வாராகி தேவி ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா உங்க கஷ்டம் உண்மையானதுன்னா காற்றை விட வேகமா வந்து அவங்க உதவுவாங்க.
சில பேர் கேட்கலாம், வெறும் நம்பரை எழுதுனா போதுமா, வேலை செய்ய வேண்டாமான்னு. நல்ல கேள்வி. கண்டிப்பா உழைக்கணும். ஆனா சில நேரங்கள்ல நாம எவ்வளவு உழைத்தாலும் பணம் கையில நிக்காது. வாய்ப்புகள் கை நழுவி போகும். அந்த தடையை உடைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். இது உங்க உழைப்புக்கான பலனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொரு முறையும் இருக்கு. ஒரு சின்ன துண்டு சீட்டுல இந்த நம்பரை 108 முறை எழுதலாம். கூடவே ஓம் க்ளீம் வாராகி முகியே நமகன்னு சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அந்த சீட்டை உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க பர்ஸ் காலியாகவே ஆகாது. இத செஞ்ச பல பேர் ஆச்சரியமா ஒரு விஷயத்த சொல்றாங்க. திடீர்னு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, வராதுன்னு நினைச்ச கடன் வசூலாகிருக்கு. இதெல்லாம் தற்செயலா நடக்கிறதில்ல, எல்லாமே அந்த அதிர்வலைகள் பண்ற வேலை. ஆனா ஒண்ணு, பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு விதை போட்ட உடனே மரம் ஆயிடாது. ஆனா நம்பிக்கை வச்சு காத்திருந்தா கண்டிப்பா பலன் கிடைக்கும். வாராகி தேவிக்கு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். வாரத்துக்கு ஒரு நாள் இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இருட்டு விலகி பொன்னான எதிர்காலம் தெரியறத நீங்களே உணர்வீர்கள். வாழ்க்கைங்கிறது ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதுதான். ஆனா பள்ளத்துல விழுந்தவனை தூக்கிவிட ஒரு கை தேவைப்படுது இல்லையா? அந்த கைதான் இந்த ஆன்மீக ரகசியம். இதெல்லாம் நடக்குமான்னு சந்தேகப்படுறவங்களுக்கு எதுவும் நடக்காது. ஆனா நடக்கும்னு நம்புறவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கதவை சாத்தவே சாத்தாது. இன்னைக்கு நைட்டே இத முயற்சி பண்ணி பாருங்க. தலைக்கு அடியில இந்த நம்பரை எழுதி வச்சுட்டு தூங்குங்க. நாளைக்கு விடியல் உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொண்டு வரலாம். வாராகி அன்னை உங்க வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேக்குதா? கதவை திறந்து வைங்க. நம்பிக்கையோட இருங்க. வாராகி தேவியின் அருள் உங்க குடும்பம் முழுவதையும் காக்கட்டும். குறைவில்லாத செல்வம் உங்க இல்லம் தேடி வரட்டும். நன்றி. மேலும் இது போன்ற அரிய ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.